Hello friends, welcome to secret of samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் இந்த பஞ்சு மாதிரியான சூப்பர் சாஃப்ட் cake தான் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த கேக்கில் மைதா மாவு, கோதுமை மாவு, Baking Powder, பேக்கிங் சோடான்னு எதுவுமே நம்ம யூஸ் பண்ணல. அப்போ என்ன தான் யூஸ் பண்ணி இந்த கேக் செஞ்சுருக்கோம் அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா?
ஒரு 3 முட்டை எடுத்துக்கோங்க. 3 முட்டையை இந்த மஞ்சக்கரு தனியாக வெள்ளைக்கரு தனியாக இந்த மாதிரி பிரித்து வச்சிருங்க. வெள்ளைக்கரு இருக்கிறதுல தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க பாத்திரத்தில். இப்போ இந்த மாதிரி தனியாக பிரித்து வச்சிருக்கோம். இப்போ இந்த வெள்ளைக்கரு இருக்கட்டும், இந்த மஞ்சக்கருவை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம். இப்போ இதை இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய், குக்கிங் ஆயில் எடுத்து வச்சிருக்கிறேன். நான் எடுத்து வச்சிருக்கிறது சன்ஃப்ளவர் ஆயில். எந்த வாசனையும் இல்லாத எண்ணெயை எடுத்துக்கோங்க. இந்த 4 டீஸ்பூன் எண்ணெயை இதில் ஊற்றிக்கலாம். இது கூட ஒரு பிஞ்ச் ஆஃப் உப்பு சேர்த்திக்கோங்க. கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு பால், அதையும் இதில் ஊற்றிக்கலாம். இது காய்ச்சி ஆற வச்ச பாலாக இருக்கலாம், இல்லை பச்சை பாலாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. சூடாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம் இதோட. இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நான் வந்து அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த அரிசி மாவை இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த வெள்ளைக்கருவை வந்துட்டு நல்லா பீட் பண்ணிக்க போறோம். நான் இன்னைக்கு வந்துட்டு எலக்ட்ரிக் பீட்டர் யூஸ் பண்ண போறேன். நீங்க வந்துட்டு நார்மல் விஸ்க் வச்சு கூட நீங்க வந்துட்டு பீட் பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா ஃபோமியா நம்ம பீட் பண்ணிக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இதுல வந்துட்டு நம்ம பீட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த முட்டை வெள்ளைக்கருவோட நம்ம 1 டீஸ்பூன் வினிகர் சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூன் வினிகர் சேர்த்திக்கலாம். இந்த வினிகருக்கு பதிலாக நீங்க லெமன் ஜூஸ் கூட சேர்த்திக்கலாம். இப்போ இதை பீட் பண்ணிக்கலாம். இப்போ பபிள்ஸ் மாதிரி வர ஆரம்பிச்சிருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து சர்க்கரை சேர்த்திக்க போறோம். இது வந்துட்டு 1/3 கப்பு சர்க்கரை பவுடர் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். பவுடர் பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்சம் அதிகமான மாதிரி இருக்கும் சர்க்கரை. இப்போ இதுல வந்துட்டு 3 தடவையா நம்ம இதுல சேர்த்தி நம்ம பீட் பண்ணிக்க போறோம். இப்போ ஒரு 1/3 இதுல சேர்த்திக்கலாம். சர்க்கரை சேர்த்தி நம்ம இதை பீட் பண்ணிக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா இந்த பபிள்ஸ் எல்லாம் வந்து குட்டி குட்டி பபிள்ஸா ஃபைனா ஆயிடுச்சு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்ல இன்னொரு பாதி அளவுக்கு சர்க்கரையை இதுல சேர்த்திக்கலாம். சர்க்கரை பொடி மறுபடியும் பீட் பண்ணிக்கோங்க. இப்போ பாத்தீங்கன்னா விப்பிங் கிரீம் மாதிரி ஒரு லைன் லைனா ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜ்ல கடைசி பேட்ச் சுகர் பொடியையும் சேர்த்திக்கலாம். அதுல இதையும் சேர்த்து நல்லா நம்ம பீட் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட விப்பிங் க்ரீம் மாதிரியே பீட் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா பீட் ஆயிருக்குது நம்மளோட முட்டை. இப்போ நம்மளோட மஞ்சள் கரு மிக்ஸ் பண்ணது, இந்த அரிசி மாவு மிக்ஸ் பண்ணது ரெடியா இருக்கு. அதே மாதிரி நம்ம பீட் பண்ணி வச்சிருக்கிற இந்த வெள்ளைக்கருவும் ரெடியா இருக்கு. இப்போ இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அரிசி மாவு கீழே வந்துட்டு செட்டில் ஆகி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த பீட் பண்ணி வச்சிருக்கிற இந்த வெள்ளைக்கரு இருக்குல்ல, இதுல இருந்து ஒரு 1/3 அளவுக்கு இதுல போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃபர்ஸ்ட். இப்போ இதை நீங்க பீட்டர் வச்சே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம இந்த கலந்து வச்ச இந்த மஞ்சக்கரு மிக்சர் இருக்குல்ல, இதை வந்துட்டு இந்த வெள்ளைக்கருவோட சேர்ந்து கலந்துக்க போறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்பேட்டுலா வச்சு இதை வந்துட்டு ஜென்டிலா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா பக்கமும் ஈவனா மிக்ஸ் ஆகுற மாதிரி இதை கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ஓவரா போட்டு கலக்கக்கூடாது. ஜென்டிலா இந்த மாதிரி கட் அண்ட் ஃபோல்டு மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நான் வந்துட்டு ஒரு பாத்திரத்துல வந்துட்டு எண்ணெய் தடவி வச்சிருக்கிறேன். கீழே வந்துட்டு ஒரு A4 ஷீட்டை போட்டு அதுலயும் நல்லா எண்ணெய் தடவி வச்சிருக்கிறேன். இப்போ இதுல வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற இந்த cake மிக்சர் வந்து இதுல ஊத்திடலாம். இப்போ இதை லேசா டேப் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டீம் பண்றதுக்கு நான் வந்துட்டு தண்ணியை சுட வச்சிருக்கிறேன். கொஞ்சம் நிறைய தண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கீழே ஒரு பிளேட்டோ இல்லை ஏதாவது கிண்ணமோ வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இது கிட்டத்தட்ட 40 நிமிஷம் நம்ம வந்துட்டு வேக வைக்க போறோம். அதனால தண்ணி வந்துட்டு சுண்டி போயிரும் வேகமா. இப்போ இதுல தூக்கி நம்ம இந்த cake மிக்ஸை தூக்கி உள்ள வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி மூடி போட்டு வச்சாச்சு. இது வந்து 40 நிமிஷம் ஒரு மீடியம் டு ஹை ஃபிளேம்ல இது வேகணும். இது வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 30 நிமிஷம் வெந்திருக்குது. நான் செக் பண்ணி பார்த்தேன், வெந்துருச்சு. அதனால நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. நாங்க பார்க்கும்போதே தெரியுது நல்லா வெந்துருச்சு. நம்ம எதுக்கும் டவுட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு டூத் பிக்கோ இல்லை ஏதாவது ஒரு கத்தியோ வச்சு இந்த மாதிரி குத்தி பாருங்க. இதுவும் ஒட்டாம வெளில வந்துச்சுன்னா அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்க, சூப்பரா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து வெளியில வச்சு ஆற விட்டுடலாம். இப்போ இது ஓரளவுக்கு ஆறிடுச்சு. லைட்டா வெது வெதுன்னு இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஓரம் பாருங்க தானாவே விட்டு வந்துருச்சு. இதுல ஓரத்தை வந்துட்டு லைட்டா லூஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை வந்துட்டு இப்போ டீமோல்டு பண்ண. இப்போ பாத்தீங்கன்னா தெரியும், இது வந்துட்டு அரிசி மாவுல செஞ்ச cake அப்படின்னு யார்ட்டையும் சொன்னா கூட நம்ப மாட்டாங்க. இப்போ இந்த மேல இருக்கிற இந்த பேப்பரை நம்ம எடுத்துடலாம். பாருங்க, எவ்வளவு சூப்பர் ஸ்பாஞ்சியா நம்மளோட அரிசி மாவு cake அருமையா ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஹெல்த்தியான கேக்கும் கூட. நம்ம இதை கட் பண்ணி பார்ப்போம்.
பாருங்க, சூப்பர் சாஃப்டா பஞ்சு மாதிரி இருக்கும், அருமையா இருக்கும். பாருங்க, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இதோட டெக்ஸ்சர் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுல வந்து நம்ம எந்த ஃபிளேவருமே ஆட் பண்ணல. உங்களுக்கு தேவைன்னா நீங்க உங்களுக்கு தேவையான எந்த Essence வேணும்னாலும் நீங்க இதுல வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சூப்பரான அரிசி மாவு cake ஐ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல ஃபீட்பேக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் என்னோட ஃபியூச்சர் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் வீடியோ வியூவர்ஸ். Bye bye.